அண்ணே டாடா ஏஸ் வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட். அண்ணே கேட்ட திறந்து டாடா ஏஸ் வெளியே போட்டுமுண்ணே. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க அண்ணே. டாடா ஏஸ் வெளியே போட்டு,
அண்ணா வெயிட் பண்ணுங்கண்ணே.
டாடா ஏஸ் வெளியே போட்டுமுண்ணே. Okay, time start now. அண்ணே முன்னாடி அந்த வாடி வாசல் நிக்கிற உட்காந்துருங்க. இப்போ வாடி வாசல்
ஆனா விழா கமிட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உட்காந்துருங்க, சுத்தில நிக்காதீங்க தயவு செய்து.
வாடி வாசல் நிக்கிற உட்காந்து அண்ணே இந்த இங்கிட்டு நிக்கிறவங்க,
அண்ணே மேடைக்கு வலது புறம் இருக்கவங்க
அண்ணே இந்த இங்கிட்டு நிக்கிறவங்க அப்படியே உட்காந்துருக்கனே. மாடே தெரிய மாட்டேதுண்ணே.
அண்ணா விஜயனே, விஜயனே உட்கார சொல்லுங்க.
அண்ணே மாடே தெரிய மாட்டேது, நீங்க எது நிக்கிறீங்க?
இங்க
விழா கமிட்டி. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் விஜய் தேவர் சார்பாக பொட்டகவயல் கோடாங்கி பூபாலன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளம நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் விஜய் தேவர் சார்பாக பொட்டகவயல் கோடாங்கி பூபாலன் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஆனா இந்த வாடி வாசல்ல கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணே. வாடி வாசல்ல விழா கமிட்டி பேச்சு கொடுத்துருக்கீங்கல்ல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்கண்ணே. ஓகே ஓகே ஓகே, கவனம்.